Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான chutney recipe பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த chutney recipe வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு கடலைப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் பாதி செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாதி அளவுக்கு செவந்ததும் இதில் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு, ஒரு பெரிய சைஸ் பூண்டு பற்கள் ஒன்று சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் போல் இந்த பருப்போட வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வதங்கினது இதில் ஒரு கட்டு அளவுக்கு கொத்தமல்லி தழையை சுத்தப்படுத்திட்டு சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தழை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 30 செகண்டுக்கு நம்ம வதக்கிக்கலாங்க. கொத்தமல்லி தழை ரொம்ப வதக்கணும் அவசியம் கிடையாதுங்க. ஒரு 30 செகண்டு வதங்கினா போதும். கலர் மாறாமல் இந்த பக்குவத்துக்கு வதக்கினா போதுங்க. இப்போ கொத்தமல்லி தழை வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. நான் சீல் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சூட்டில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம தாளிப்பு கலவையை சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. எத்தனை இட்லி வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. சப்பாத்தி, ரொட்டி, தோசை, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் மல்லி சட்னி செய்து பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே முறையில் இதே அளவோட இந்த மல்லி சட்னியை செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நன்றி, வணக்கம்.